இந்த நிகழ்வுக்கு தலைமை உரையாக பத்திரிகையாளர் அண்ணன் கோவில் அவர்கள் பணிக்கப்பட்டிருக்கிறார் எனக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு முப்பத்தி ரெண்டு புக்கம் முந்தா நாள் கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து அறிமுகப்படுத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இதுல எதை படிக்கிறது எதை பேசுறது எதை விடுறது என்கிற குழப்பம் இருந்தது அதெல்லாம் குழம்பவே வேண்டாம் இது நூல் அறிமுக விழா மட்டும் கிடையாது இது கலைஞருக்கு நன்றி சொல்ற விழா நீங்க என்ன வேணா பேசலாம் அப்படிங்கிற ஒரு ஃப்ரீடமை இந்த அவையினுடைய தலைவரே கொடுத்து விட்ட காரணத்தினால் அந்த கில்ட்னஸ் எனக்கு போயிடுச்சு என்கிற செய்தியோடு பொருத்தமானவர்களை கொண்டு பொருத்தமான நிகழ்வை நடத்துவது திராவிட இயக்கத்தினுடைய மரபு இந்த இயக்கத்திற்கு இந்த நிகழ்விற்கு அவரை விட பொருத்தமான தலைமை வேறு யாரும் இருக்க முடியாது அவர் நிறைய வித்வான் என்பதால் மட்டுமல்ல தன்னுடைய மோதிரத்திலே பேனாவை போட்டுக் கொண்டிருப்பவர் அதையெல்லாம் விட ரொம்ப முக்கியம் இந்த இயக்கத்துக்கு ஒரு பெருமை உண்டு எழுத தெரிந்தவன் எல்லாம் எழுத்தாளர் பேச தெரிஞ்சவன் எல்லாம் பேச்சாளர் என்கிற ஒரு சமத்துவத்தை ஜனநாயகத்தை உருவாக்கிய இயக்கம் இந்த இயக்கம் ஆனா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கலைஞர் காலத்துல நம்மளால பாயிண்ட் அவுட் பண்ண முடியாது இன்னார் எழுத்தாளர் அப்படின்னுட்டு ஆனால் அந்த இன்னைக்கு கிடையாது எழுத்தாளர் பட்டியலை நம்ம பட்டியல் அந்த சூழலில் தினசரி எழுதக்கூடியவராக அடிக்கோடிட்டு தினசரி எழுதக்கூடியவராக இயக்கத்திற்காக எழுதக்கூடியவராக அதையும் அடிக்கோடணும் அழ இயக்கத்திற்காக எழுதக்கூடியவராக இருக்கக்கூடிய அண்ணன் கோவில் அளினவர்களே அடுத்ததாக புத்தகம் போடுவது அப்படிங்கிறது ஒரு தொழில் அப்படிங்கறதோட சில பேர் இருந்திடலாம் ஆனா புத்தகம் போடுவது வெறும் தொழில் அல்ல அதுவே ஒரு இயக்க பணி என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர் அப்பா கௌரா அவர்கள் ரெண்டு உதாரணத்தை என்னால சொல்ல முடியும் சும்மா அது மேடைக்காக அப்படி எல்லாம் கிடையாது ஒரு முறை கோயமுத்தூருக்கு ஒரு கூட்டம் அந்த கூட்டத்திற்கு நானும் அவரு சென்னையில இருந்து புறப்பட்ட காலில் ஆறு மணிக்கு கார் எடுத்தாங்க ராத்திரி எட்டு மணிக்கு தான் கோயம்புத்தூர் போய் சேர்ந்தோம் என்ன அப்படின்னா இந்த புத்தகங்களை எல்லாம் வழியில இருக்கக்கூடிய எல்லா கடைகளுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு போறாரு அப்ப டூ ஜி சஹா புத்தகம் வந்திருந்த நேரம் அவங்க சொல்றாங்க நிறைய வந்து இல்லங்க வேண்டாம் போன பிறகு வாங்கிக்கிறேன் நீ வைய வாங்குவான் வாங்கலன்னா நான் வந்து திருப்பி எடுத்துக்கிறேன் உன்னை காசுக்காக டிஸ்பிளே பண்ணு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சின்ன சின்ன நகரத்திலயும் நீங்க விழுப்புரம் போனாருன்னா விழுப்புரத்தோட விட மாட்டாரு பக்கத்துல ஒரு போவார் அந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன நகரத்திலும் திராவிட இயக்கத்தினுடைய புத்தகங்களை தீர்க்க தீர்க்கக்கூடியவராக அந்த கொள்கைகளை பரப்பக்கூடியவராக புத்தக சாலை நடத்துறோம் புத்தக பூங்கா நடத்துறோம் புத்தக திருவிழா நடத்துறோம்னா அவர் கைகலப்பு பண்ணாத இடமே இல்லை எல்லாம் பத்து சதவீத கழிவு கொடுக்கிறதுக்கே திணறிட்டு இருக்கும் பொழுது ஐம்பது சதவீத கழிவுன்னு அறிவிப்பார் எனக்கு நோக்கம் புத்தகம் விப்பது அல்ல இந்த செய்தி போய் சேரணுங்கிறதுக்காக யாராவது கல்லூரி மாணவர்கள் பள்ளி மாணவர்கள் வந்தாங்கன்னா ஒரே ஒரு செய்தி தான் திருக்குறள் சொல்லிட்டு ஒரு புக் எடுத்துட்டு போம்ப அப்ப இது அவருக்கு தொழிலாக அதை பார்க்கவில்லை ஒரு இயக்க பணியாகவே பார்க்கிறார் எல்லாவற்றையும் விட ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகள் இருக்கும் முன்னால ஒரு செய்தி சொன்னார் வயது ஆகிட்டே இருக்கு எல்லாரும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்றீங்க ஆனா அந்த புத்தகம் போட்டேன் இந்த புத்தகம் போட்டேன் அவ்வளவு புத்தகம் போட்டேன் நீங்க எல்லாம் வாழ்த்துறீங்க ஒரே ஒரு வருத்தம் மட்டும் இருக்கு இந்த புத்தகத்தை ஏண்டா போட்டேன்னு என்ன ஒரு நாளையும் தூக்கி ஜெயிலில் வைக்கலையேங்கிற வருத்தம் மட்டும் எனக்கு இருக்கு என்று சொன்னார் அன்றைகளே உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன் புத்தகம் போட்டதற்கான தலைவர்களை சுரைக்கு கொடுத்த இயக்கம் திராவிடையன் நம்ம அண்ணாவை சொல்லுவோம் அண்ணாவோடு சேர்ந்து காந்தியார் சாந்தி அடைய என்ற புத்தகத்தை போட்டதற்காக எழுதியதற்காக ஏவிபி ஆசி தம்பி சிறைக்கு போனார் அந்த புத்தகத்தினுடைய டோட்டல் பேஜ் எத்தனை தெரியுமா பன்னெண்டு பக்கம் தான் வெறும் பன்னெண்டே பக்க புத்தகம் அதற்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை ஆறு மாத கால கடுங்காவல் தண்டனை அதை விட முக்கியம் அது புத்தகத்துடைய வில அரையணா அரையணா ஐம்பது அரையணனா எவ்வளவுன்னு தெரியல நமக்கு அரையணா ஆனா அதற்கு விதிக்கப்பட்ட அவ அவதாரம் ஐநூறு ரூபாய் அதெல்லாம் கூட அவர் பெருசா நினைக்கல சார் அவர் சொன்னார் வழக்கு நடத்துவதற்கு இரும்பு கால்களும் தங்க கைகளும் தேவை என்று சொன்னார் ஒரு புத்தகம் எழுதுறதுக்காக அவர் எவ்வளவு அளக்களித்திருந்தால் இரும்பு கால்களும் தங்க கைகளும் இருந்தால்தான் ஒரு புத்தகத்தை எழுதி நீங்கள் வழக்கை நடத்த முடியும் என்று அவர் சொல்லியிருக்க முடியும் மொட்டை அடிச்சு உடம்புல புள்ளி குத்தி நிர்வாணப்படுத்தி சிறையிலே அடைக்கப்பட்டு அடிக்கப்பட்ட போது ஏவிபி ஆசி தம்பிக்கு வயது இருபத்தி ஐந்து இருபத்தைந்து வயதுல அவரோடு சேர்ந்து அடிபட்டவர் எரிமலை பதிப்பகம் என்கிற பதிப்பாளர் திராவிட பண்ணை முத்துகிருஷ்ணன் சிறைக்கு போயிருக்கிறார் அந்த வரலாறு எல்லாம் தெரியாம கிடையாது தெரிந்தே தான் சொல்லுகிறார் இந்த புத்தகத்தை ஏன்டா போட்டேன்னு என்னை தூக்கி எவனு ஜெயில வைக்கலையேங்கிற வருத்தம் எனக்கு இருக்குது என்று சொன்னார் வெறும் பதிப்பாளருக்கு அந்த உணர்வு ஒரு நாளும் வராது அவர் பதிப்பாளர் அல்ல இயக்கத்தின் பணியாக பதிப்பு செயலை செய்து கொண்டிருப்பவர் என்கிற காரணத்தினால் அந்த உணர்வு அடுத்ததாக எங்கள் ஊர்க்காரர் அவர் எந்த கழக மாவட்டத்தை சேர்ந்திருக்கிறாரோ அதே கழக மாவட்டத்தை சேர்ந்தவன் தான் எல்லாரும் சொன்னாங்க திருவடைமருதூர் தொகுதி உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து அவர் தான் சட்டமன்ற உறுப்பினர் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் என்று இங்கே மொழிப்போர் தியாகி எனக்கு முன்னால் பேசினார் மொழிப்போர் என்கிற சொல்லை எனக்கு அறிமுகப்படுத்தியது அண்ணன் தான் அவர் பேசிய ஒரு மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்திலிருந்து இருந்து மொழிப்போர்னா என்ன திராவிட இயக்கம்னா என்ன மாணவரணி என்ன செய்தது என்பதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம் நீங்க அந்த கிளாஸ் ரூம்ல வந்து ஏதாவது ஒரு ஸ்டாஃப் வந்து டீச்சர் வந்து அன்னைக்கு பாடம் எடுக்காம மோட்டிவேஷன் கிளாஸ் எடுத்துட்டு போயிட்டார்னா அன்னைக்கு ஈவினிங் போயிட்டு இன்னைக்கு ஈவினிங் எப்படியாவது படிச்சுடா வீட்டுல அப்படின்ட்டு அன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு உட்காந்து படிப்போம் அடுத்த நாள் உட்கார மாட்டோம் அதே போல அன்னைக்கு அவர் பேசின அந்த கூட்டம் என்னுடைய அநேகமாக பத்தாம் வகுப்பு ஆக இருக்கும் நினைக்கிறேன் பத்தாம் வகுப்புல கேட்டது மொழிப்போர்னா இவ்வளவு பெரிய வரலாறா அப்படி மோட்டிவேட் ஆகி வீட்டுக்கு போனோம் ஆனா அந்த உணர்வு அடுத்த நாள் போயிடுச்சு மொழிப்போரின் தேவை என்ன என்கிற அந்த செய்தி மட்டும் இன்றைக்கு வரைக்கும் போகவில்லை திராவிட இயக்கத்தின் டெல்டா மண்டலத்தில் எங்கள் தலைமுறை பார்த்த அண்ணன் கோவி இன்டலெக்சுவல் அவர்களே பொதுக்கூட்ட மேடைகளை வகுப்பறைகளாக மாற்றிய பெருமை நமக்கு உண்டு அதில் எங்கள் பகுதியில் இன்றைக்கு மிச்சம் இருப்பவராக அவர் இருக்கிறார் அடுத்ததாக அக்கா உமா அவர்கள் பொலிடிக்கல் லைஃபையும் ப்ரொஃபஷனல் லைஃபையும் எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கறத வந்து எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடியவராக திராவிட இயக்கத்தின் எந்த தலைப்பு கொடுத்தாலும் இளையோருக்கு புரிகிற வகையில் தெளிகிற வகையில் வகுப்பெடுக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய அக்கா உமா அவர்களே திராவிட இயக்கத்தினுடைய மொழிப்போர் களத்தில் சிறைக்கு போன ஐயா மொழிப்போர் தியாகி ஐயா குணசேகரன் அவர்களே எல்லோருக்கும் வணக்கம் இதுல ஒரு செய்தி நாம ஒரு இந்த இயக்கம் பத்தி நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்போம் படிச்சிருப்போம் காதல விழுந்திருக்கோம் எங்கேயாவது ஒரு ஆர்த்தை எழுதியிருப்போம் ஆனா கண்ணு முன்னால பார்த்த வரலாறு நமக்கு உண்டு அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் இதையெல்லாம் நீ ஏன் செஞ்சேன்னு சொல்லி சிறைக்கு தள்ளுவதும் சதிவலைகளும் இந்த இயக்கத்திற்கு பழக்கப்பட்டது அண்ணா காலத்தில் நாம் என்ன அடக்குமுறையை சந்தித்தோம் கலைஞர் காலத்தில் நாம் என்ன அடக்குமுறையை சந்தித்தோம் பெரியார் காலத்தில் நாம் என்ன அடக்குமுறையை சந்தித்தோம் என்று யோசித்து பார்த்தால் அதையெல்லாம் நாம் வெறும் செவி வழியா கேட்டுத்தான் வளர்ந்திருக்கிறமே தவிர நாங்கள் அந்த கதைகளை எல்லாம் பார்த்தது கிடையாது ஆனால் ஆதிக்கவாதிகளும் அடக்குமுறையை ஏவக்கூடியவர்களும் எந்த எல்லையிலே நின்று இந்த இயக்கத்தை அழிக்க துடிப்பார்கள் என்பதை கண்கூடாக பார்த்த நிகழ்வு டூஜி தான் அந்த ஆயுதத்தை ஆதிக்கவாதிகள் தன்னுடைய கோரப்பற்களாலும் கொடிய நகங்களாலும் எல்லா ஆயுதங்களையும் வீசிய போது அந்த ஆயுதங்களை கொண்டே திருப்பி எடுத்து எஸ் ஐ எம் டூ ஜி ராஜா என்று சொல்லி நீங்கள் எந்த ஆயுதத்தால் வீழ்த்த நினைத்தீர்களோ அந்த ஆயுதத்தை தன்னுடைய அடையாளமாகவும் இந்த இயக்கத்தின் அடையாளமாகவும் மாற்றி காட்டி வரவர் நான் பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்த போது அந்த ஆப்கி அதலாத் என்கிற ஒரு நிகழ்ச்சி எல்லாருக்கும் தெரியும் நம்ம எல்லாம் பார்த்திருப்போம் அதாவது சில பதட்டமான சூழல்ல அடனல் ரஷ்னு இந்த அடி வயிற்றுல ஒரு அமலம் அமிலம் சுரக்கும் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நம்ம இயக்கத்தை சேர்ந்த ஒரு முக்கிய தலைவர் ஒரு டிவி நிகழ்ச்சில சாட்சி கூண்டுல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறார் அவர் பேச விடாம சுத்தி இருக்கிறவன்லாம் கைத்தட்டுறான் நக்கல் அடிக்கிறான் ஏதோ ஒரு மாதிரி சிறுமையாக பார்க்கிறான் அந்த மாதிரி ஒரு சூழல்ல அந்த நிகழ்ச்சி தொடங்குகிற போது அர்டனல் ரஷ் வயிற்றுல சுரக்கும் ஆனால் அவர்கள் என்ன ஆயுதங்களை எல்லாம் வீழ்த்தினார்களோ அந்த அவையிலே யார் கைத்தட்டினார்களோ அந்த அவையிலே யார் சிரித்தார்களோ அந்த அவையிலே யார் நக்கல் அடித்தார்களோ அவர்கள் அத்தனை பேரும் அந்த உரையாடலுடைய முடிவிலே கைத்தட்டி நீங்கள் பேசியதுதான் சரி என்று சொன்னார்களே அப்ப ஹார்மோனா மாறி அப்படி ஒரு மகிழ்ச்சி பூர்வமான தருணத்தை எங்கள் பள்ளி நாட்களில் வழங்கியவர் அவர் இதெல்லாம் ஏன் இன்னைக்கு பேச வேண்டி இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு அடையாளமாக அந்த நிகழ்வு மாறி இருக்கிறது யோசித்து பாருங்கள் பெரியாருடைய வாழ்க்கையிலே ஏகப்பட்ட அடையாளங்கள் வழக்கிலே இன்னைக்கும் நாம பேசிட்டு இருக்கிறோம் பெரியார் ஒரு காவல்துறை அதிகாரியை பார்த்து கையை நீட்டி பேசுகிற அந்த காட்சி இன்னைக்கு வரைக்கும் ஒரு வரலாற்றை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த அன்னைக்கு செங்கல்பட்டு பகுதியில ஒரு கூட்டம் அண்ணா காலத்துல அதுல சில பேருந்துகள்ல யாரோ சிலர் அடிச்சாங்க காங்கிரஸ் தரப்பிலிருந்து ஒரு மறுப்பு வருகிறது என்ன வருதுன்னா திமுக காரர்கள் கல்லெடுத்து வீசிவிட்டார்கள் அப்படின்னு அண்ணாவுக்கு கோபம் அண்ணா மறுநாள் ஒரு கூட்டத்துல பேசுகிற போது குன்றத்தூர்ல பேசுகிற போது சொல்லுகிறார் நேற்றைக்கு நடந்த கூட்டத்திலே நம்ம யாரோ சிலர் கல்லடித்து எரிந்ததாக காங்கிரஸ் தரப்பிலிருந்து சொல்லுகிறார்கள் அப்படி ஒருவேளை நடந்திருந்தால் நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்க ஒருவேளை நடந்திருந்தா அப்படி செய்தவர்களை இந்த கட்சிக்காரர்களாக நான் மதிக்க மாட்டேன் என்னுடைய தம்பியாகவும் நான் ஏற்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொன்னார் நம்மளே நாலு பேர் அடிபட்டிருந்தார் என்று சொன்னால் நான் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பேன் சாகத்தான் அழைக்கிறேன் உன்னை என்று அண்ணா பேசினார் சாகத்தான் அழைக்கிறேன் உன்னை என்று சொன்னபோது போது அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை ஆயிரம் அடுத்த நாள் கூட்டத்தில் ஒருத்தனாவது குறைஞ்சிருக்கணும் சாகத்தாண்ட அழைக்கிறேன்னு சொன்ன பிறகு அடுத்த நாள் கூட்டத்துல யாரோ ஒருத்தனாவது ஓடி போயிருக்கணும்ல அடுத்த நாள் கூட்டத்தில் பங்கெடுத்தவருடைய எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூறு சாகத்தான் அழைக்கிறேன் உன்னை என்று சொன்ன பிறகும் சாரை சாரையாக இந்த இயக்கத்திற்கு வந்த தொடர்களால் உருவான இயக்கம் அப்ப இது ஒரு இது ஒரு காட்சி திராவிட இயக்க வரலாற்று எடுத்தீங்கன்னா இது ஒரு காட்சி எமர்ஜென்சி என்கிற கொடிய கரம் திமுக அவனுடைய கழுத்தை நெறித்துக் கொண்டிருந்த போது நீ என்னடா பண்றது நீ என்னடா முடக்கறது என்று சொல்லி கையில் எடுத்துக்கிட்டு அண்ணா சாலையில் கலைஞர் நடந்தாரே அது ஒரு வீரமிக்க தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல சட்ட எதிர்ப்பு போராட்டத்தை அறிவித்து விட்டார் என்ன தெரியாது தமிழ்நாடு சட்டமன்றம் கூடி என்ன தண்டனை கொடுக்கலாம்னு விவாதிக்குது உச்சபட்ச எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று பல பேர் சொன்னார்கள் அப்போ அண்ணாவை பார்த்து ஒரு கோரிக்கை வருகிறது உங்கள் தலைவர் தானே அப்ப கடுமையா சண்டை போட்டு இருக்கோம் கண்ணா புனான்னு திட்டிருக்கிறார் அவர் இவங்க கண்ணா புண்ணான்னு திருப்பி பதிலளித்து இருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில் தந்தை பெரியார் குறித்து நீங்க போய் கன்வின்ஸ் பண்ண வேண்டியதானே அப்படின்னு காங்கிரஸ் தரப்பில் இருந்து அண்ணாவை நோக்கி சொல்கிறார்கள் அண்ணா சொன்னார் நீ சிறைக்கு அனுப்புறன்னு சொல்லி இந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடி என்ன போய் கன்வின்ஸ் பண்ணுன்னு சொல்லி இருந்தா நான் போய் கன்வின்ஸ் பண்ணிருப்பேன் பேசியிருப்பேன் நீ சட்டத்தை கொண்டு வந்து பெரியாரை சிறைக்கு அனுப்புவேன் என்கிற முடிவை எடுத்து விட்ட பிறகு போராட்டத்தை கைவிட சொல்லி என்ன போய் காம்プロமைஸ் பண்ண சொல்றியே என்று கேட்டுவிட்டு அவர் சொல்கிறார் நான் பெரியாரோடு பழகி இருக்கிறேன் அவரோடு இருந்திருக்கிறேன் அவர் வீட்டிலே தங்கி இருக்கிறேன் அவரை அணுஅணுவாக பார்த்திருக்கிறேன் பெரியார் பேசி பார்த்திருக்கிறேன் திட்டி பார்த்திருக்கிறேன் அழுது பார்த்திருக்கிறேன் ஆனால் ஒரு நாளும் பெரியார் பயந்து பார்த்ததில்லை சட்டமன்ற குறிப்பில் இருக்கிறார் பெரியார் பயந்து பார்த்ததில்லை என்று அண்ணா சொன்னது ஒரு வரலாற்று நிகழ்வு அது ஒரு ஒரு பிக்சர் அந்த மாதிரியான பிக்சர்ஸ் எல்லாம் வரிசையா போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா எதை கொண்டு இந்த இயக்கத்தை வீழ்த்தி விட வேண்டும் என்று எதிரிகள் நினைத்தார்களோ அதையே தன்னுடைய ஆயுதமாக்கி எஸ் ஐ எம் டூ ஜி ராஜா என்று சொல்லக்கூடிய அந்த துணிவு ஒருவருக்கு இருக்கிறது என்று சொன்னால் எங்கள் காலத்தில் நாங்கள் பார்த்த மாஸ் சீன் அதுதான் எத்தனையோ மாஸ் சீன்களை கிரியேட் பண்ணிருக்கிறது நாங்கள் பார்த்த மாஸ் அதுதான் இப்ப ஏன் இதை பேசுறதுதான் இந்த கூட்டமா என்று நீங்கள் கேட்கலாம் ஆரம்பத்திலேயே அண்ணன் கோவில அவர்கள் பேசும்போது சொன்னார் இந்த வரலாறு என்பது தலைவர்களுடைய வரலாறு மட்டும் கிடையாது வரலாறு என்று சொன்னார் இந்த வரலாறு என்பது லட்சிய வரலாறு மட்டும் கிடையாது இந்த இயக்கத்திற்கு இன்னென்ன கொள்கை எல்லாம் இருந்தது என்று பேசுவது மட்டும் நம்முடைய வரலாறு கிடையாது நான் இன்னும் சொல்லுகிறேன் இந்த இயக்கத்தினுடைய வரலாறு என்பது சாமானியர்களால் ஆன வரலாறு லட்சக்கணக்கான சாமானியர்கள் ஊறு பேரு தெரியாத தெரு பேறு தெரியாத குடும்ப பேர் தெரியாத ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சாமானியர்கள் உருவாக்கிய சரித்திரம் தான் திராவிட இயக்க வரலாறு ஆகவே அந்த லட்சக்கணக்கான துளிகளை நாம் அடைய வேண்டியிருக்கிறது அவங்க வரலாறு பேசுவது என்பது அண்ணன் ராஜா அவர்களுடைய வரலாறையோ அண்ணன் செலின் அவர்களுடைய வரலாறையோ அண்ணன் லெனின் அவர்களுடைய வரலாறையோ கௌரவ அவர்களுடைய வரலாறையோ பேசுவது என்பது அவர்கள் வரலாறு கிடையாது இந்த இயக்கம் செய்த தீரத்தின் வரலாறு தியாகத்தின் வரலாறு செயல்களின் வரலாறு அப்போ இந்த இயக்கத்தின் துளிகளாகவும் தளபதிகளாகவும் இருப்பவர்களின் வரலாறே நமக்கு இவ்வளவு பூஸ்ப மொமெண்ட்டி இன்ஸ்பிரேஷனையும் கொடுக்குதுன்னா இந்த இயக்கமாகவே வாழ்ந்த தலைவர் கலைஞரின் வரலாறு எவ்வளவு பூஸ்ப மொமெண்ட்ஸ் கொடுக்கும் எவ்வளவு இன்ஸ்பிரேஷனை கொடுக்கும் அப்போ துளிகளை பற்றி நான் பேசினேன் துளிகளை பற்றி பேசுகிற போதே பலருக்கு கண்ணீர் வருகிறது பலருக்கு வீரம் கொப்பளிக்கிறது ஆனால் இந்த துளிகளையெல்லாம் கடலாக மாற்றிய தலைவர் கலைஞருடைய வரலாற்றை படிக்கிற போது இதுவெல்லாம் ஒன்றுமே இல்லை என்கிற ஒரு பெரு நெருப்பை நாம் பார்ப்போம் கலைஞர் தீயை தாண்டி இருக்கிறேன் என்று சொன்னார் தென்றலை தீண்டியதில்லை தீயை தாண்டி இருக்கிறேன் என்று சொன்னார் ஒரு புயல்களை எல்லாம் நாங்கள் கடந்து வந்தோம் என்று சொன்னால் கலைஞருடைய வரலாறு முழுக்க புயல்களை கடந்த வரலாறு தான் அந்த வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த முப்பத்தி ரெண்டு நூல்களை நாம் படிக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது முப்பத்தி ரெண்டு நூல்கள் என்ன செய்யும் ஆளுமைகளை உருவாக்கும் கலைஞர் என்பவர் எப்படி ஒரு ஆளுமையாக உருவானார் என்பது மட்டும் சொல்லி இந்த உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன் நான்கு வகையிலே செய்திருக்கிறது அன்றாட அரசியல் கலைஞர் அவர்கள் ஏறக்குறைய இரண்டாயிரத்தி இப்ப அடுத்த மாதம் அவருடைய நினைவு நாள் வருகிறது அவர் நம்மை விட்டு பிரிந்து சென்று வருடங்களாக போகிறது ரெண்டு அரசியல் மரணம் தமிழ்நாட்டில் நடந்தது ஒன்று தலைவர் கலைஞர் அவர்களுடைய மரணம் அதற்கு முன்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த நாளிலிருந்து தொடர்ச்சியாக சொல்லப்பட்ட செய்தி தமிழ்நாட்டில் அரசியல் வெற்றிடம் இருக்கிறது அரசியல் வெற்றிடம் இருக்கிறது யாரை கேட்டாலும் வெற்றிடம் எதை கேட்டாலும் வெற்றிடம் ஐயா காலில் காஃபி சாப்பியாயா வெற்றிடம் இருக்கிறது ஐயா சாப்பியாயா வெற்றிடம் இருக்கிறது நைட்டு தூங்கினியாயா வெற்றிடம் இருக்கிறது வீட்டில் ஏதாவது சண்டையாயா இல்ல வெற்றிடம் இருக்கிறது என்று யாரை கேட்டாலும் வெற்றிடம் வெற்றிடம்னு சொல்லிட்டு நான்கு வகையில் கலைஞருடைய ஆளுமையை நாம் பார்க்கலாம் ஒண்ணு கலைஞருடைய ஆளுமை எலக்ட்ரல் பர்ஃபார்மன்ஸ் இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருந்து எண்பது வரைக்கும் ஆண்டுகளுக்கு மேலாக எதிர்கட்சி வரிசையில அமர்ந்தவர் அவர் எதிர்கட்சி வரிசையிலே அமர்ந்தவர் என்பதை தாண்டி இன்னொரு செய்தி ஒவ்வொரு தேர்தலையும் குறைந்து கொண்டே இருந்து அப்படிப்பட்ட சூழலில் எங்க அப்பா சொல்லுவார் தேர்தல் ரிசல்ட்டுக்காக நிறைய வேலை பார்ப்போம் ரிசல்ட் வந்துடும் வெளியில போது கூச்சமா இருக்கும் தோத்துருவோம் கூச்சமா இருக்கும் லிட்டரா நமக்கே வருது இல்ல கூச்சமா இருக்கும் அடுத்த நாள் கலங்கி விட்டாயா உடன்பிறப்பே அப்படின்னு உரசரில ஒரு கடிதம் வரும் எல்லா தவளையும் தூக்கி போட்டுட்டு வேட்டை கட்டு வெல்ல பெறுவோம் அப்ப கலைஞர் இந்த கட்சியை எப்படி உருவாக்கினார் எப்படி வார்த்தெடுத்தார் எப்படி கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார் என்பதற்கு அது ஒரு சான்று இன்னைக்கு திராவிட இயக்கத்தில் எந்த தலைவராலும் பெற முடியாத ஒரு பெரிய எலக்ட்ரோல் பெர்ஃபார்மென்ஸை எங்களுடைய தலைவர் தலைமையிலே நாம் பெற்றுக்கொண்டு எதிர்க்கட்சிகள் எல்லாம் சொல்றான் நாங்க பிரிஞ்சு இருந்ததுனால நீங்க ஜெயிச்சிருக்கீங்கறான் நீங்க சேர்ந்திருந்தி அப்ப நீ ஜெயிச்சியா என்ன ஆக ஒரே ஒரு செய்திதான் இந்த நாட்டிலே எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இருந்தாலும் நாங்கள் தான் ஜெயிப்போம் பிரிந்திருந்தாலும் நாம் தான் ஜெயிப்போம் என்கிற வரலாற்றை அவுடைய தலைவர் உருவாக்கி உருவாக்கிருக்கிறார் அப்ப எலெக்ட்ரோல் பெர்ஃபார்மென்ஸ்ல கலைஞருக்கு பிறகு வெற்றிடம்னு ஒன்னு உருவாகல அதை நம்முடைய தலைவர் நிரப்பி விட்டார் அடுத்தது அட்மினிஸ்ட்ரேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கலைஞர் மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து நீங்க இந்த நாட்டில் எந்த தலைவரையும் பார்க்க முடியாது மிகச்சிறந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்தில் அவருக்கு இணையான தலைவரை நீங்க மத்ததுல கூட இணை வைக்கலாம் நிர்வாகத்தில் அவருக்கு தலைவரை பார்க்கவே முடியாது நீங்க பெருங்காமனூர்னு ஒரு பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு படுகொலை நடந்தது அதாவது காலனிய கால கொடுமைகள் அது ஒரு முக்கியமான சாட்சி அதை தொடர்ந்து நிறைய சீர்திருத்த சட்டங்கள் சீர்திருத்த பாலிசி எல்லாம் கொண்டு வந்தாங்க அந்த ஆக்டினுடைய அடிப்படையில ஒண்ணு என்ன அப்படின்னா அந்த பகுதியை சேர்ந்த மக்களை படிக்க வைக்க வேண்டும் என்பது வெள்ளை அரசனுடைய நோக்கமாக இருந்தது ஆனா அதுக்கு அவங்க கையாண்ட வழிமுறை என்னன்னா பிள்ளையை கொண்டு வந்து ஸ்கூலுக்கு விடலைன்னா பெற்றோரை கூட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வைக்கிறது என்னது குழந்தைய ஸ்கூல்ல கொண்டு வந்து விடலனா பேரண்ட கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வைக்கிறது அடிக்கிறது பெனால்டி போடுறது என்று இருந்தது படிச்சு வந்திருக்காங்க இன்னைக்கும் அவங்கள போய் கேட்டீங்கன்னா இங்க அப்பா பட்ட அடி என்ன தெரியுமா எங்க தாத்தா பட்ட அடி என்ன தெரியுமான்னு அந்த படிப்பு குறித்த பெருமிதம் அவர்களிடம் இருக்காது அதற்கு பின்னால் அந்த குடும்பம் பட்ட போலீஸ் அடிகள் அவர்களுடைய கண்ணில் இருக்கு அப்ப இது ஒரு போலீஸ் ஸ்டேட் நோக்கம் நல்லதுதான் அதாவது நோக்கம் கல்வி கொடுக்கணுங்கிறது அதை நீங்க எப்படி கொடுக்கறீங்க லத்தி முனையில போலீஸ் ஸ்டேட் கொடுத்து ஆனால் கலைஞர் ஒரு முடிவை எடுக்கிறார் கலைஞர் அதுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு மெட்ராஸ் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் ஆக்ட் ஒரு ஆக்ட் கொண்டு வரப்பட்டது இந்த மெட்ராஸ் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னா பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திலே கொண்டு வந்து அமர வைக்க வேண்டிய பொறுப்பு உள்ளாட்சி நிர்வாகங்களுடையது என்று சொல்லுகிறது நீங்க யோசிச்சு பாருங்க இன்னார் தான் படிக்கணும் இன்னார் பள்ளிக்கூடம் பக்கமே வரக்கூடாது என்று நிலவிய ஒரு சமூக காலகட்டத்தில் அரசை கல்விக்கு பொறுப்பாக்கியது அன்றைய வெள்ளைக்கார அரசு எல்லாரும் என்ன பண்ணாங்க அந்த சட்டத்தை எப்படி என்போர்ஸ் பண்றதுன்னு யோசிச்சாங்க எப்படி அமல்படுத்துறதுன்னு யோசிச்சாங்க அதுல ஒரு செய்தி என்னன்னா பிள்ளைய நீ பள்ளிக்கூடத்துக்கு விடலைன்னா பெற்றோருக்கு அபராதம் விதிக்கலாம்னு அதுல ஒரு சரத்து இருக்கு எப்படி பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு வராதுக்கு காரணம் வருமே வறுமை நீ ஸ்கூல் தொடர்ந்து பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னா ஏதோ ஒரு வறுமையின் காரணமாக வரல பசியின் காரணமாக வரல அப்படின்னு தானே அர்த்தம் அதை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யாரும் சிந்திக்கவில்லை நீதி கட்சி சிந்தித்தது அதனுடைய விளைவாகத்தான் இந்தியாவுலயே முதல் முறையாக இன்னும் சொல்ல போனால் உலகத்திலேயே முதல் முறையாக இதே ஆயர் வழக்கு தொகுதியிலே மதிய உணவு திட்டத்தை பள்ளிகளில் உணவு வழங்கும் திட்டத்தை சற்பிட்டு தியாகராயர் உருவாக்கினார் அந்த தியாகராயர் பிறகு அரங்கில் தான் இன்றைக்கு நாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம் இப்ப ஒரு ஸ்டடி இருக்கு மிட்டே மீல்ஸ் அண்ட் புட் செக்யூரிட்டி என்று ஒடிசாவையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு பி எச் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் ஐக்கிய இந்தியாவை பேரரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி தான் ஜப்பான் உருவாக்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல தான் சிங்கப்பூர் உருவாக்கியது இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் தான் உருவாக்கியது தமிழ்நாட்டில் தான் சென்னை மாகாணத்தில் தான் சென்னை மாநகராட்சியில் தான் நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே பள்ளிக்கூடத்திலே உணவு வழங்கி குழந்தைகளை வர வைக்கும் திட்டத்தை உருவாக்கியது என்று அவர்கள் எழுதுகிறார் உணவு என்பது செய்தி அல்ல நீங்க ஒரு விஷயத்தை அவங்க கொண்டு போய் சேர்க்கணும்னா இன்சென்டிவ் கொடுக்கணும் ஏதாவது ஒரு ஊக்கத்தொகை கொடுத்தா தான் அவங்க வருவாங்க வெறும் சட்டமும் போலீஸ் தடியடியும் மட்டும் இந்த சமூகத்தை மாற்றி விடாது நீங்க இன்சென்டிவைஸ் பண்ணணும் என்கிற சிந்தனை இருக்குல்ல அந்த சிந்தனை திராவிட சிந்தனை கலைஞருக்கு அந்த சிந்தனை இருந்தது எப்படி குழந்தைகளை வந்து பள்ளிக்கூடம் திறந்தாச்சு பெண்களுக்கு கல்வி கட்டாயம்னு சட்டம் போட்டாச்சு ஆனாலும் யாரும் வரல என்ன பண்ணலாம்னு அவர் யோசிச்சதுடைய விளைவுதான் திருமண உதவி தொகை திட்டம் பேரண்ட் வந்து குழந்தைகள் கர்ப்ப காலத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணனும் அப்படின்னு கேக்குறாங்க அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து கம்பல்சரி ஆக்கணும் ஆனா யாரும் ரெஜிஸ்டர் வந்து பண்றது இல்லை அப்ப அதை எதிர்க்கணும் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம் ரெஜிஸ்டர் பண்ணலன்னா பெனால்ட்டி அப்படின்னு ஒரு சட்டம் போட்டு கலைஞர் அதை செய்திருக்கலாம் ஆனால் அவர் அப்படி செய்தல ரெஜிஸ்டர் பண்ணி மருத்துவமனையில் நீங்கள் சிகிச்சை பெற்று கொண்டால் உங்களுக்கு மகப்பேறு நிதி உதவி திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை உருவாக்கி தருகிறேன் என்று சொன்னார் அப்ப ஒரு செயலை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணணும்னா இன்சென்டிவைஸ் பண்ணணும் நீதி கட்சி இன்சென்டிவைஸ் பண்ணது அண்ணா இன்சென்டிவைஸ் பண்ணார் தலைவர் கலைஞர் இன்சென்டிவைஸ் பண்ணார் அந்த வெற்றிடம் இன்னைக்கு என்னவா இருக்கு நம்முடைய தலைவரும் இன்சென்டிவைஸ் பண்றாரு எப்படி புதுமை பெண் என்கிற திட்டத்தின் பெயரால் இன்சென்டிவைஸ் பண்றார் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் பெயரால் இன்சென்டிவைஸ் பண்றார் ஆக அட்மினிஸ்ட்ரேஷன்ல வெற்றிடம்ங்கிறது இல்ல கடைசியா அரசியலை வெற்றிடம் இருக்கிறதா இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் அரசியல் அரசியலில் வெற்றிடம் என்பது கிடையவே கிடையாது ஆரம்பத்துல பேசுகிற போது அண்ணா பேசுவதே அண்ணன் லெனின் அவர்கள் கோட் பண்ண அண்ணா நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது சொன்னார் என்ன சொன்னார்னா ஐ பினா டு ரெவிடிங் ஸ்டாக் என்று சொன்னதே அவர் சொன்னார் வி வான் செல்ப் டிட்டர்மினேஷன் என்று கேட்டார் நாடாளுமன்றம் அது வரைக்கும் கேட்காத கூட அது வரைக்கும் பார்க்காத உருவம் வி வான் செல்ஃப் டிட்டமினேஷன் என்று சொன்ன போது பதறியது அந்த நாடாளுமன்றம் அதோட நிறுத்தல அடுத்து சொன்னார்

அதே அண்ணாதான் தான் கொத்தவாச்சாவடியில தேசம்னா என்னங்கிறதுக்கு நெட்டையா இருக்கிறவங்களாம் ஒரு பக்கம் நில்லு குட்டையா இருக்கிறவங்களாம் ஒரு பக்கம் நில்லு குட்டையாக இருப்பவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு தேசியத்தை உருவாக்கினீர்கள் என்றால் இது குட்டையர்களின் தேசியம் நெட்டையாக இருப்பவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தேசத்தை உருவாக்கினீர்கள் என்றால் அது நெட்டையர்களின் தேசியம் என்று கொத்தவாச்சாவடி மார்க்கெட்ல காய்கறி வித்த மீன் வித்த அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் புரிந்த மாதிரி கிளாஸ் எடுத்த அதே அண்ணாதான் நாடாளுமன்றத்துல போய் ரீடிஃபைன் தேஷன் என்று சொன்னார் இது அண்ணாவுடைய மரபு அடுத்து அதற்கு அடுத்து கலைஞர் கலையர் வந்தால் கலையர் என்ன சொன்னேன் கட்டை விரலோ தலையோ இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும் கட்டை விரல் கேட்டது யாரு துரோணாச்சாரியார் அவர் பேரல இன்னைக்கு விருது குடுத்துட்டு இருக்கான் தலையை கேட்டது யாரு ஸ்ரீமான் ராமச்சந்திர மூர்த்தி அப்போ கட்டை உரி கட்டை விரலோ தலையோ இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும் என்று அவர் யாரை நோக்கி சொன்னார் என்று யோசிங்க சும்மா சாதாரண யாரோ குப்பனையோ சுப்பனையோ இங்க இருக்கக்கூடிய போலீஸ் கான்ஸ்டபிளையோ கலெக்டரையோ சிசியாரிட்டியோ பார்த்து சொல்லல அந்த தத்துவம் அந்த தத்துவத்தை நோக்கி சொன்னார் அதை எதிர்த்துதான் நாம் பேசணும் அடுத்தது நாடாளுமன்றத்தில் ராமராஜ்யம் அமைப்போம் என்று சொன்ன போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு காந்தியின் ராமராஜ்யம் ஒரு உட்டோப்பிய கனவு ராமராஜ்யத்தை நீங்கள் அமைத்தால் எங்களுக்கு அதுல என்ன இடம் ராமராஜ்யத்தில் சமத்துவத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடமே இல்லை என்று ஏவிபி ஆசி தம்பி பேசினார் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கும்பல் படுகொலை நடந்த போது நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை விரும்பி அவர்கள் பேசியது மனுஸ்மிருதியை இந்த நாட்டில் அபாலிஷ் பண்ணாம சாதி ஒழிப்பையோ கும்பல் படுகொலையோ நீங்கள் தடுக்க முடியாது என்று பேசினார் இன்னைக்கு அந்த மரபு என்ன இருக்கிறது முகாலயர்கள் இந்த நாட்டுக்கு வந்தேறிகள் என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் ஆரியன் இந்த நாட்டுக்கு வந்தேறியா இந்த நாட்டின் கூறுவக்கூடியா என்ற கேள்வியை வீதியிலே நின்று கேட்கவில்லை இந்த அரங்கத்திலே நின்று கேட்கவில்லை நாடாளுமன்றத்தில் மைய மண்டபத்தில் நின்று ஆரியர்கள் இந்த நாட்டில் வந்தவர்கள் தான் என்று சொல்லக்கூடிய கட்சை கொண்ட தளபதிகளை உருவாக்கி இருக்கிறார் தலைவருக்கு பிறகு வெற்றிடம் என்று சொன்னார்கள் இல்லை தலைவருக்கு பின்பு தலைவரும் தளபதிகளும் உருவாக்கி இருக்கிறார்கள் அது அட்மினிஸ்ட்ரேஷனா இருக்கட்டும் ஆட்சியாக இருக்கட்டும் கட்சி நிர்வாகமாக இருக்கட்டும் அதையெல்லாம் தாண்டி கொள்கை போராக இருக்கட்டும் எல்லாவற்றிலும் கலைஞருக்கு பின்பு தொடர்ச்சி இருக்கிறது அதுதான் கலைஞரின் ஆளுமை கலைஞரின் ஆளுமையை புரிந்து கொள்வதற்கு இந்த முப்பத்தி ரெண்டு நூல்களையும் வாசியுங்கள் என்று கேட்டு விரைவுகிறேன் நன்றி வணக்கம் அரண்சை நண்பர்களுக்கு வணக்கம் அரன்சை ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் இந்த ரேசர் பே க்யூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்